தமிழ்நாட்டில் சுனாமி வந்துடுச்சு. கடவுளுக்கு நம்ம மேலே கோவமா?
கடவுளுக்கு கோவம் வருது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை மட்டும்தான். எந்த மாதிரி சூழ்நிலைன்னா, இப்படியே யாரோ ஒரு பெண்மணி, கல்யாணம் ஆகாத பெண்மணி, சின்ன வயசில் இருக்க பெண்மணி கர்ப்பமாயிடுச்சு. ஆனோட அவர் அம்மா கோயிலுக்கு போய், ஐயோ கடவுளே என்னடா பண்ணிட்டே, அப்போ கோவம் வந்துருச்சு கடவுளுக்கு, போது முட்டாள்தனம். நம் பிரச்சனை என்னன்னா, எதனால எது நடக்குதுன்னு புரிஞ்சுக்காம நாம எதுக்கு ஏதோ பண்ணிக்கிறது, அவ்வளோதான். இது பண்ண கடவுளுக்கு கோபமா இல்லையா, இந்த விஷயம் இல்லை. எது இந்த உயிராக இருக்குதோ இதுக்கு பாதிப்பு, அவ்வளோதான். உயிருக்கு பாதிப்பு. வாழ்க்கை அடிப்படை புரிஞ்சுக்காம எப்போ நம்ம செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இப்போ உயிருக்கு ஒரே பாதிப்பு, என்ன பண்ணாலும் பாதிப்பு வரும். சுனாமி வந்துருச்சு, சுனாமியே வரக்கூடாது, சுனாமியே வரக்கூடாது, ஒரு பெரிய அலை வரக்கூடாதா? நாம் கடலில் வாழ்கிறவங்க எப்படி இருக்கணும் பார்த்துருக்கணும். பெரிய அலை வந்தால் நாம் என்ன பண்ணிக்கணும் நாம் முதல்ல யோசிச்சுக்கணும். என்னத்துக்குன்னா அலை இப்போ புதுசாக வரலையே, அநாதி காலத்துலேருந்து அப்பப்போ வந்தே இருக்குது. நாம் என்னென்ன வந்தப்போ அழுதுக்கிறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் மறந்த முட்டாள் மாதிரி திருப்பி வாழ்கிறது, திருப்பி அதே கத்தை நமக்கு. நாம் இப்படியே வந்தே இருக்கிறோம். என்னத்துக்குன்னா நமக்கு பல விதமாக இந்த மாதிரி ஏமாற்றம் சூத்திரங்கள் சொல்லி கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாம் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கடவுள் பார்த்துக்கிறாங்க. அவர் சொல்லி வந்தே இருக்கிறாங்க. நடக்கிற பிரச்சனை நடந்து போயே இருக்குது. கவனம் இல்லாமல் நாம் எப்படி வாழ்கிறோம், எப்போ வாழ்கிறோம், நம்ம சூழ்நிலை எங்கே வாழிருக்கிறோம்னு புரிஞ்சுக்காம நம்ம எப்போ வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுறோம், நமக்கு பாதிப்பு தான் வரப்போகுது. அப்படி பார்த்தா மித்த நாட்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தா இந்த what's NaturalCalamity,
இயற்கை சேதம்.
இயற்கை
இயற்கை சேதம் சேதம் சேதம்.
சேலம் சேலம்னாலே டிசாஸ்டரா?
இயற்கையின் சீற்றம், இயற்கையின் பாதிப்பு, இயற்கையின் பாதிப்பு.
சரி, இந்த இயற்கையினால உருவாக்கப்படுற பாதிப்பு இருக்குதே, இது நம்ம நாட்டில் ரொம்ப கம்மி. அப்படி பார்த்தா ரொம்ப ஓரளவுக்கு தான் இருக்குது. மித்த நாடுகளில் பார்த்தா ரொம்ப தீவிரமாக நடக்குது. ஏன்னா அவர் அதுக்கு அனுசரித்து எப்படி பண்ணிக்கணுமோ அவர் வீடு இதெல்லாம் பண்ணாங்க. அப்படி இப்போது கடல் பக்கத்தில் போய் நீங்கள் மெட்ராஸ் சிட்டியில் கட்டுற மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. ஒரு அலை வந்தால் முடிஞ்சு போச்சு. சரி, ஏதோ 60-70 வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து போனால் போகட்டும், நீ வாழ்கிறீங்களா? அப்படி இல்லை, அழுறீங்க. அப்படி இருக்கிறப்போ அதுக்கு தகுதியான கட்டிக்கணும், அதுக்கு தேவையான சூழ்நிலை நாம் உருவாக்கிக்கணும். அந்த சுனாமி வந்தப்போ நாம் ஒரு 30 மணி 35 மணி நேரத்துக்குள்ளே நாம் அங்கே இருந்தோம். நம்ம மெடிக்கல் ட்ரக்கு எல்லாமே எடுத்து போய் நாம் அங்கே போயிட்டோம். நீங்கள் சில பேர் இருந்திருக்கலாம் அங்கே. அப்போது முதல்ல நான் என்ன கவனிச்சதுன்னா, ஒரு விலங்கு சாகலை. ஒரு மாடா, ஒரு எறும்பா, ஒரு நாயா, எது சாகலை. ஒரு மீன் சாகலை. ஒரு பௌர்ணமி அமாவாசையானாலே நிறைய மீன் சத்து வந்துடும் தெரியுமா? பெரிய அலை வரதுனால வெளியே வந்து விழுந்துட்டு சத்துடும் நிறைய மீன் எல்லாம். இவ்வளோ பெரிய அலை, ஒரு மீன் சாகலை, கழுதை சாகலை. அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஆமாம், முதல்ல அவருக்கு புரிஞ்சிச்சு சுனாமி வரப்போகுதுன்னு. கழுதைக்கு புரிஞ்சிச்சு, மாடுக்கு புரிஞ்சிச்சு, எருமைக்கு புரிஞ்சிச்சு. எருமையும் நடந்து போயிட்டாங்க தூரமாக. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. மனிதனுக்கு மட்டுமே புரியாமல் போயிடுச்சு. இது சுனாமி பிரச்சனையா மனிதன் பிரச்சனையா? மனிதன் பிரச்சனை தான். இப்போ சுனாமி முடிஞ்சு போச்சு, இவ்வளோ அளவுக்கு பெரிய அளவுக்கு மக்கள் சத்திட்டாங்க. இப்போ கூட என்ன பண்ணிருக்கிறோம்? இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கூட அந்த கடலுக்கு அனுசரித்து தேவையான வீடு கட்ட மாட்டாங்க. அங்கே போய் நம்ம அதுக்கு தேவையான வீடு கட்டி கொடுத்தா நமக்கு இப்படி வேண்டாம், நமக்கு இப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க. டேய், திருப்பி அதே வந்து அதான் ஆக போகுதுடா உனக்கு என்ன, அதெல்லாம் வேண்டாம், அவர் வீடு அப்படி இருக்குதே, நாம் எப்படி இந்த வீட்டில் இப்படி இருக்குது. இப்படி இருக்கிறப்ப பாதிப்பு தான் வரும். இப்போ எப்படி வந்து போயிடுச்சேன், அதுக்கப்புறம் இன்னும் 50 வருஷத்துக்கு அப்புறம் நான் இருக்கிறேனே இல்லையோ, என்னமோ ஆகட்டும். இந்த மாதிரி நமக்கு ஒரு மனநிலை இருக்கிறதுனால நமக்கு பாதிப்பு வந்து இருக்குது. நமக்கு சும்மா இப்படி பூமியில் ஏதோ ஒரு கொஞ்சம் இப்படி நடந்தாலே, ஏதோ ஒரு பூகம்பம் நடந்துச்சு குஜராத்தில், அதில் 1 லட்சம் பேர் போயிட்டாங்க. ஒரு அலை வந்துருச்சு, இங்கே இவ்வளோ பேர் போயிட்டாங்க.
ஒன்று, பொறுப்பில்லாமல் ஜனத்தொரை உருவாக்கி போட்டோம். ஆமாம், ஒரு மனிதன் உருவாக்குனா அந்த மனிதனுக்கு அவன் தகுதியை, மனிதனுக்கு தகுதியாக, ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தகுதியாக அவன் வாழ்கிற அளவுக்கு நம்மளால் உருவாக்க முடியுமா இல்லையா பார்த்து தானே ஒரு மனிதன் உருவாக்கணும் உலகத்தில். நாம் அப்படி தானே இருக்கணும். அவனுக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமான்னு தெரியல, நாய்க்குட்டி மாதிரி ரோட்டில் விட்டுட்டு நாம் சுனாமி வந்துருச்சு, 10,000 பேர் போயிட்டாங்க, நான் அளந்தா என்ன வந்துருச்சு, என்ன இருக்குது அதில் அர்த்தம்? நிறைய பேர் இங்கே நம்ம நாட்டில் வாழ இருக்கிற நிலை பார்த்தா வாழ்கிற பதில் அவரெல்லாம் சுனாமி வந்து போயிட்டாலே சுகமாக போன மாதிரி ஆகிடும் அவருக்கு. அந்த மாதிரி டெய்லி கஷ்டப்படுறாங்க ஒரு சாப்பாடு சம்பாதிக்கிறதுக்கு. இருக்குதா இல்லையா? கண்ணில் பார்க்குறோமா இல்லையா எங்கே போனாலும்? இப்படி நாம் பொறுப்பில்லாமல் வாழ இருக்கிறோம். இப்போ இருக்கிற ஜனத்தினை நாம் அப்படியே குறைக்க முடியாது. ஆனால் அவருக்கு என்ன உருவாக்க முடியும், என்ன பண்ண முடியும்னு யாருக்கு கவனத்தில் இல்லாமல் இருக்கிற மாதிரி தானே இருக்குது பார்த்தேன். பாதிப்பு வந்தது சுனாமினால இல்லை, மனிதனை எது புரிஞ்சுக்காம வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுறானே இதனால பாதிப்பு. ஏதோ கொஞ்சம் பேர் சத்து இருக்கலாம். இப்படி சாகிறதுக்கு என்ன காரணம்னா புரிஞ்சுக்காம வாழ்றோம் நாம். இது வெறும் யாரோ அங்கே மீன் பிடிக்கிற ஆள் மட்டும் சாகலை, அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனே இதாயிடுச்சு அந்தமானில். இப்போ எவ்வளோ பெரிய அலை வருது, அங்கே நம்ம நாட்டை காப்பாற்றுக்கிறதுக்காக அங்கே உட்காந்துருக்குறாங்க. அவருக்கே புரியல. பெரிய இன்னொரு படை வந்தாலும் புரியல அப்படின்னா நாளைக்கு அப்படி தானே ஆகிடும். எவ்வளோ பெரிய அலை வருது, இருக்கிற பில்டிங் எடுத்து போக முடியாது. அங்கே நிறுத்திருந்த ஏர்பிளேன் கூட எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய அலை வருதுன்னு ஏதோ ஒன்று பண்ணி கொண்டு தானே நாம எது பண்ணாமல் சும்மாவே இருக்கிறோம். நாம் வேறு மாதிரி நம்ம மனநிலை. நம்ம என்னத்துக்குன்னா நம்ம கடவுள் கும்பிட்டு விடுவோம் காலையில். அதுக்கப்புறம் என்ன, கடவுளை நம்பி இருக்கிறவங்க என்ன பிரச்சனை? எப்படி இருந்தாலும் சத்தம் அவன்கிட்ட தானே போக போகிறீங்க, போர் தானே சீக்கிரமா. அடுத்த சுனாமி வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். இப்படி பொறுப்பில்லாமல் ஏதோ கடவுள் பண்ணிடுவாங்கன்னு இருக்கிறவங்க அடுத்த சுனாமிக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். நீங்கள் முதல் போயிட்டா கொஞ்சம் பொறுப்பாக ஒரு நோக்கத்தோடு இருக்கிறவங்க வாழ்னா இந்த தேசத்தில் ஏதோ ஒன்று பண்ண முடியும் இல்லையா? எதுக்கு ஒரு நோக்கம் இல்லை, அந்த நோக்கத்துக்கு ஒரு பொறுப்பு இல்லை, எப்படி எதனால் உருவாக்க முடியும்? நீங்கள் இருட்டில் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பிரார்த்தனை சொல்லி பார்க்கலாம் கடவுளுக்கு. அப்படியும் இருட்டு போகலன்னா பல்பு மாற்றிக்கணும்.
புரியுதுயா? இருட்டில் இருக்கிறீங்க, ஐயோ இருட்டாக இருக்குதா வெளிச்சம் வரட்டுமேன்னு பிரார்த்தனை பண்ணி பார்க்கலாம். அப்படியும் இருட்டாகவே இருந்தால் என்ன பண்ணணும்? பல்ப் மாற்றிக்கணும். அது புரியலன்னா ரொம்ப கஷ்டம்.